ஹலோ வீவர்ஸ், கும்பராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி பார்க்கும்போது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியில இருந்து கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல முக்கியமான சம்பவங்களானது நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க, அது என்ன சிவன்மலை வாக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதாவது கும்பராசி நேயர்களுக்கு ஆல்ரெடியே ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதனால குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளானது வந்து கொண்டு இருக்கிறது. உறவினர்களால கணவன் மனைவி உறவுக்கு இடையே நிறைய பிரச்சனைகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு நிம்மதியான சூழலானது வீட்டுக்குள்ள இல்லாமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஓரளவுக்கு குழந்தைகளின் மூலமாக மட்டுமே ஓரளவுக்கு மன நிம்மதியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற சிவன்மலை முருகனின் அருளாசியால ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றமானது உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் கடந்த காலத்துல நீங்க அனுபவித்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது புதிதாக பிரச்சனைகளானது வரப்போகுதா, நீங்க எப்படி நடந்துக்கணும் எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இனி நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். மேலும் கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. சிவன்மலை முருகனுடைய ஆசீர்வாதத்தால நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நினைச்சபடி உங்களுக்கு சக்சஸ் ஆக இருக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமையில இருந்து தான் பல கிரகநிலை மாற்றங்களானது ஏற்படுகிறது. அதாவது உங்களுக்கு ராசியில சனி மற்றும் ராகு, சுகஸ்தானத்துல சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல குரு, களத்திரஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் என நாலு கிரகங்களானது அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்துதான் கும்பராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது கும்பராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. கும்பராசி நேயர்களை, கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்களானது உண்டாகலாம் என்பதால எந்தவித விஷயங்கள் செய்வதாக இருந்தாலுமே பிளான் பண்ணி செஞ்சுட்டு வரும்போது அதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய வீண் அலைச்சல்கள் ஏற்படுது இல்லையா, அதை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். ஏதாவது வேலை விஷயமாக இருந்தாலும் சரிங்க, தனிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க யாரையாவது போய் மீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க இந்த நாள் அவைலபிளா இருக்காங்களா, அவங்க இன்னைக்கு நம்ம அவங்கள பார்க்க முடியுமா, இன்னைக்கு அவங்கள பார்த்து நம்முடைய வேலைகள் பார்த்தீங்கன்னா முடிக்க முடியுமா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்க முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னைக்கு நான் இருக்கேன், அப்பாயின்மெண்ட் இருக்கு, வாங்க உங்களுடைய வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா நீங்க அதன் மூலமாக பயணங்கள் செய்யும் போது உங்களுக்கு எந்தவித அலைச்சல்களுமே ஏற்படாதுங்க. அதுவே நீங்க பாட்டு யார்ட்டையும் எதுவும் கேட்காம நீங்க போகும்போது அவங்க ஒருவேளை அன்னைக்கு லீவா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய அவைலபிள் பார்த்தீங்கன்னா இல்லாமல் கூட இருக்கலாங்க. அவங்களுக்கே ஒர்க் அதிகமாக இருக்கும், அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீட் பண்ண முடியாது அப்படின்னு கூட சொல்லிடலாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களால அலைச்சல்கள் மட்டும்தான் மிஞ்சும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு வேலை விஷயமாக நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா அன்னைக்கு நம்ம வெளியே போய் அவங்கள பார்க்கும்போது அந்த வேலையானது முடியக்கூடுமா, இல்லைன்னா இன்னொரு நாள் நான் வரட்டுமா அப்படிங்கிறத நீங்க ஒன்ஸ் முன்கூட்டியே செக் பண்ணிப்பதன் மூலமாக வீண் அலைச்சல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் கும்பராசி நேயர்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகரிக்க போகிறது. ஜீரண கோளாறுகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. மேலும் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற உணவுகளை மட்டும் நீங்க எடுத்துப்பது நல்லதுங்க. வாய் ருசிக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு பிறகு பாத்தீங்கன்னா அவதிப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பார்த்து லைட்டா ஃபுட்டை எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமான ஃபுட்டா எடுத்துக்கோங்க. உடல் சோர்வானது அவ்வப்போது உண்டாகலாம். பணமானது பல வழிகள்லையுமே உங்களுக்கு செலவாகக்கூடும் என்பதால பணத்தை பற்றிய கவலைகளானது வரலாம். என்னடா நம்ம இவ்வளவு சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சாலுமே பாத்தீங்கன்னா பணத்தை சேமித்து வைக்கவே முடியலையே, ஏதாவது ஒரு வகையில நமக்கு செலவுகளானது வந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி மனதளவுல சங்கடப்படுவீங்க. காரிய தாமதமானது அவ்வப்போது ஏற்படலாம். நீங்க ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு தடையானது வந்து கொஞ்சம் தாமதமானது ஏற்படலாம். மேலும் அவர்களுக்காக எந்தவித உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்காக நீங்க பாத்தீங்கன்னா உத்தரவாதம் கொடுப்பீங்க இல்லையா, அதாவது இவங்க இது செஞ்சிருவாங்க அதற்கு நான் உத்தரவாதம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது மாதிரியான செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லதுங்க. அதே போல யாருக்காவது கடன் வாங்குறாங்க அப்படின்னா நீங்க ஜாமீன் கையெழுத்துமே போட வேண்டாங்க, அதுவுமே உங்களுக்கு தவறாக முடிஞ்சிருங்க. உங்களுடைய கெட்ட நேரமோ இல்லைன்னா வாங்கி அவங்களுடைய கெட்ட நேரமோங்க அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா திருப்பி செலுத்த முடியாமல் போகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க தான் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கீங்க என்பதன் காரணத்தால அந்த பணத்தை வந்து உங்ககிட்ட கூட கேட்கலாங்க. என்னடா இது வம்பா போச்சு, அன்னைக்கு அவங்களுக்கு உதவி செய்ய போய் இன்னைக்கு நாம பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட நிலைமையில இருக்குமே அப்படின்னு ரொம்பவே யோசிச்சு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னா முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. அது தொடர்பாக ஏதாவது ப்ராசஸ் பண்றீங்க அப்படின்னா ஒண்ணுக்கு பலமுறை யோசித்து பார்த்து நிதானமாக செய்ய வேண்டியது மிக மிக அவசியங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் வீண் மனக்கவலைகளானது அவ்வப்போது மனசுக்குள்ள ஏற்பட்டு நீங்க கொடுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருங்க. நண்பர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய உதவிகளானது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம் என்பதால நண்பர்களை பார்த்தீங்கன்னா பெருசா அதிகமாக நம்ப வேண்டாங்க.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்கள நம்பக்கூடாது அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஒரு பேட் டைமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க ப்ராமிஸ் பண்ண ஒரு சில விஷயங்களை செய்ய முடியாமல் போகலாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரையுமே பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில ரொம்பவே டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாங்க. நீங்க சுயமா உங்களுடைய பணம் அப்படின்னு இருப்பது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வது நல்லதுங்க. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கூடுதல் கவனம் செலுத்துவது எல்லா விதத்திலேயுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த பணமானது கைக்கு வர காலதாமதம் ஆகலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏதாவது பண தேவைகள் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அந்த கடைசி நேரத்துல தான் நம்ம மற்றவங்க கிட்ட போய் கேட்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு தெரியுது, ஓகே இந்த சீட்டு அடுத்து வரப்போகுது, இதற்கு நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்னா நீங்க போய் அன்னைக்கு தான் போயிட்டீங்கன்னா, அதாவது அந்த டியூ டேட்ல தான் பாத்தீங்கன்னா போய் மற்றவங்க கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. முன்கூட்டியே நீங்க அந்த பணத்தை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி நேரத்துல போய் கேட்கும்போது ஒரு சில காரணங்களால இல்லாமல் கூட போகலாம். அந்த நேர காலத்துல நமக்கே ஒரு மாதிரி பதற்றமான சூழலானது ஏற்பட்டு விடுங்க. அப்புறம் நம்ம எங்க போய் கேட்கறது, என்ன பண்றது அப்படிங்கிற ஒண்ணுமே நமக்கு புரியாம ரொம்பவே பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஷனான ஸ்டேட்ல இருப்போம். ஸோ அதனால எப்போதுமே எந்த வித விஷயங்கள் நடப்பதாக இருந்தாலுமே அதற்கு ஒரு இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு முன்பாகவே பிளான் பண்ணிட்டு அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ப்ராசஸ்ல நம்ம ஈடுபட முடியும். அப்போதுதான் பாத்தீங்கன்னா நாம கேட்ட அவங்க இல்லைன்னு சொன்னா கூட வேறு இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம போய் கேட்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவையும் சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு இடமாற்றமானது உண்டாகலாங்க. மேலும் குடும்பத்துல திடீரென்று கருத்து வேற்றுமையானது ஏற்படலாம். நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க வேறு விதமாக அதை யோசிப்பாங்க. ஸோ இதற்கெல்லாம் நீங்க டென்ஷன் ஆகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா இருவரும் ஒரு கருத்துக்கள் சொல்வதில் தவறே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கைகளும் இருக்கும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு விஷயங்களையும் வச்சு யோசிச்சு பாருங்க. எது பெட்டரா இருக்குமோ அதை நீங்க சூஸ் பண்ணுவது நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் சிலருக்கு இடமாற்றமானது உண்டாகலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய உறவானது சிறப்பாக இருக்குங்க. மேலும் இது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையுமே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள உதவியாக இருக்கக்கூடும். அதாவது எந்த குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் இல்லாம இருக்குதோ அந்த இடத்துல தான் நிம்மதியான சூழலானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது குடும்பங்கள்ல நீங்க பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்கும்போது குழந்தைகளையுமே உங்களால சரிவர பார்த்துக்க முடியாது. உங்களுக்கு இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்புமே பாதிக்கப்படும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்கள் பண்றதை தவிர்த்து விடுங்க. அதாவது நல்லதாக இருந்தா பண்ணலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இருவருமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். அதாவது அவங்க சொல்லிட்டாங்க அதனால நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. தப்புனா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை ரியலைஸ் பண்ணி சாரின்னு கேட்டுட்டாவே அந்த இடத்துல ரிலேஷன்ஷிப்புமே நல்லபடியாக இருக்கக்கூடும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லைனா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இல்லைனா வந்து சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் பாண்டிங்காக இருக்கலாம். இப்படி எந்த வித உறவுகளாக இருந்தாலும் சரிங்க, நாம் பண்ணுறது தப்பு அப்படின்னு ரியலைஸ் ஆச்சுன்னா உடனே சாரி கேட்டுட்டு ஓகே இது சரி அப்படின்னு நம்ம பண்ணிடணுங்க. ஸோ எந்த இடத்துலையுமே ஈகோ இருக்கக்கூடாது. அதாவது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்குள்ளே ஈகோ இருந்துச்சுனாவே அது வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பாகவே இருக்க முடியாதுங்க. அந்த இடத்துல விரைவில் சண்டை வந்து இருவருமே பிரிய நேரிடுவதற்கான வாய்ப்புகள் தான் தொண்ணூறு சதவீதம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலையானது சாதகமாக இல்லாததால சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நன்கு உழைப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அறிவு திறனானது அதிகரிக்க போகிறது. உங்களது பேச்சானது மற்றவரை மயக்குவது போல இருக்கக்கூடும். எங்கு இருந்தாலுமே ருசியான உணவை கண்டு மகிழ்வீர்கள். மனம் பார்த்தீங்கன்னா மன நிம்மதியை தரக்கூடிய வகையில புதனுடைய கிரக அமைப்பானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சாமர்த்தியமாக காரியங்களை செய்து அதன் மூலமாக வெற்றியை பார்ப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு உங்களுடைய வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவு எடுப்பீர்கள். பண வரவானது ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய செயல் திறமையானது அதிகரிக்க போகிறது. பயணங்கள் சென்று வரக்கூடிய சூழ்நிலைகளுமே உண்டாக போகிறது. மனதுல நிம்மதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்டாகக்கூடும். சுற்றத்தினர் வருகையானது இருக்கக்கூடும். வீட்டுல பார்த்தீங்கன்னா உறவினர்களுடைய வருகையும் அதனால பார்த்தீங்கன்னா மனம் சந்தோஷம் படும்படியான சில விஷயங்களும் நடக்கலாம். சந்தோஷமாக இனிமையாக பார்த்தீங்கன்னா பேசி சிரிக்கக்கூடிய வாய்ப்புமே ஏற்பட போகிறது. நண்பர்களின் மூலமாக மன மகிழ்ச்சியானது ஏற்பட போகிறது. இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிமையாக செய்து முடிப்பீர்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.